Hi friends, world fact நானியில் இப்போ ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Machu pichu இது உலக அதிசயங்களில் 7ல் இதுவும் ஒன்றா இருக்குது. Machu pichu அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த ஊர் மொழியோட பேரில் தான் மலை, அதாவது பழமையான மலை அப்படின்னு அர்த்தம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா சவுத் அமெரிக்காவில் பெரு நாட்டில் தான் இருக்குது. இந்த இடம் இன்கா பேரரசு வரலாற்றின் மிகவும் சிறப்புமிக்க பழமையான நகரமாக இது இருக்குது. இது கிட்டத்தட்ட 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கருதப்படுது. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 1000 பேர் வர தங்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. இந்த இடம் எதுக்காக கட்டியிருக்காங்க அப்படின்னு இன்ன வரைக்கும் தெரியலை. இந்த இடம் போருக்காக மறைவிடமாக இருக்கலாம் அப்படின்னு, அதாவது ஒரு போர் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கான மறைவிடமாக இந்த இடத்துல வந்து தங்கியிருக்கலாம் அரசர், அந்த மாதிரி கருதப்படுது. இன்னொன்று சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கோவில் இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லுதாங்க. இன்னும் சில பேர் அரசர் வந்து முடிசூடும் இடமாக வந்து இந்த இடம் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லுதாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல எப்படி அழிஞ்சாங்க, மக்கள்னால் எப்படி வந்து அழிஞ்சாங்க அப்படின்னு இன்ன வரைக்கும் அதுவுமே தெரியலை. ஸ்பானியர்ஸ் வந்து இங்கே போரிட்டு இந்த இடத்த வந்து கைப்பற்றி அந்த இடத்த அப்படியே போட்டு விட்டதாகவும் சொல்லுதாங்க. இன்னும் சில பேர் வந்து ஸ்மால் பாக்ஸ் வந்தும் சில பேர் வந்து இறந்துருக்கலாம், அப்படியும் இந்த இடத்த வந்து விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுதாங்க. இன்ன வரைக்கும் சரியாக வந்து எதுக்காக கட்டியிருக்காங்கன்னு தெரியலை. அதே மாதிரி எப்படி அழிஞ்சிச்சோ அப்படின்னு யாருக்கும் சரியான முறையில் தெரியலை. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 300 வீடுகள் இருக்குது. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து எச்சங்கள் நிறையவே கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இடம் எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா 1911ஆம் ஆண்டில் ஹீராம் பிங்கம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆராய்ச்சியாளர் ஏதோ ஒரு ஆராய்ச்சிக்காக அந்த இடம் வழியாக வந்திருக்காங்க. அப்பம்போது அங்கே உள்ள ஊர் மக்கள் ஒருத்தங்க வந்து இந்த இடத்த வந்து காமிச்சிருக்காங்க. இந்த இடத்த தெரிஞ்ச உடனே எல்லாருக்கும் இந்த இடத்த பற்றி தெரியணும் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கும் வெளியிட்டார். அந்த புக்கோட பேர் the last city of the Inca அப்படின்னு வெளியிட்டார். அதுக்கடுத்து தான் உலக அளவில் வந்து இந்த இடம் வந்து தெரிய வந்துச்சு. இந்த கட்டிடங்கள் இன்னமுமே பலமாக இருக்குது. கிட்டத்தட்ட பல நிலநடுக்கங்கள் வந்து போயிருக்கு இந்த இடத்துல. இன்னமுமே இது வந்து பலமையாக இருக்குது அப்படின்னு சொல்லுதாங்க. அந்த கற்கள் எல்லாமே ஜஸ்ட்டு வந்து வெட்டி அப்படி ஒட்டி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவுமே பூசவே இல்லை. அந்த மாதிரி தான் இந்த இடம் ஃபுல்லாமே இருக்குது. இந்த Machu pichu பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.